ஆ ஓடி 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 ஓடி.
பார்வையாளர்கள் கொஞ்சம் தள்ளி நின்று பந்தயத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கவனம் கவனம் கவனம். ஏய் தம்பி தள்ளி பிடிக்க மாட்டேன். அப்ப இந்த கொடி வரைக்கும் வருவான் போல இருக்கு. ஆஹா ஆஹா, நாலு தூக்கு, ஆளு தூக்கு, தூக்கால. முதலாவதாக வேல்வரை
ஆ ஸோ
நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 23 வண்டிகள் 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம்.
அடே
இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. தற்பொழுது முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM வண்டிகள். இரண்டாவதாக கொடிக்குளம் AKM Krishnamurthy Pandipathiram ஊராட்சி மன்ற தலைவர் சீரா பரசுராமன்.
ஓடி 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 ஓடி.
தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் போடி ஆண்டி சாமி நினைவாக SPMAK நண்பர்கள். நான்காவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரன் நினைவாக.
ஆ ஓடி ஓடி
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 23 வண்டிகள் 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு இருக்கு, அது இல்லாம தேஞ்சிட்டு 2 இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. இன்னும் 3 செட்டு பந்தயம் இருக்கு. மீண்டும் முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brother Ramanathan SR Kolipannai காராவயல் போட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் போடி ஆண்டிசாமி நினைவாக SPMAK நண்பர்கள். மூன்றாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக.
ஓடி ஓடி. ஆ ஓடிங்கண்ணே.
நான்காவதாக கொடிக்குளம் AKM Krishnamurthy Pandipathiram ஊராட்சி மன்ற தலைவர் சீரா பரசுராமன்.
ஆ அப்படியே ஓரம் அடிங்க. அதான்
மீண்டும் முதலாவதாக வேல்வரை.
சரி சரி போங்க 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 போங்க.
அப்பா தம்பியில கையை வச்சுக்கிட்டு பேசாம இருக்கணும்.
ஓடி ஓடி ஓடி.
மூர்த்தி ஒன்றல்ல இரண்டல்ல 23 வண்டிகள் 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு இருக்கு, இது இல்லாம தேஞ்சிட்டு இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
ஆ ஓடி ஓடி மேடம்.
மீண்டும் முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan.
அண்ணா ஓடி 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 ஓடி.
லேசா போகட்டும். காராவயல் SR Kolipannai. தற்பொழுது முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக போட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு நீலகண்டன்.
பாத்து பாத்து வரோம் ஓரம் இல்லையா?
இரண்டாவதாக வேல்வரை, மூன்றாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
நான் கழட்டி விட்டுருவோம்னு பார்த்தேன். ஆ ஆ ஓடி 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 ஓடி.
ஆறாவதாக செல்லப்பன் கோட்டை முத்து முனீஸ்வரர் பட்டாக்கார் உமேஷ் முன்னாடிகார் கார்போட்டு பாலு கோனார் நினைவாக.
எடுத்துட்டு போங்க.
ஏழாவதாக காட்டுக்குடி AKM Sivaniya Kalimuthu Konar.
ஆ
போடு போடு.
மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக.
ஓவா. ஆ ஓடி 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 ஓடி. லைட்டாக லைட்டாக ஓடி
மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைகாடு நீலகண்டன். இரண்டாவதாக செல்லப்பன் கோட்டை முத்து முனீஸ்வரர் பிட்டாரிகாடு பாலு கோனார் நினைவாக பட்டாங்காடு அபினேஷ். ஓட்டி வருகின்ற சாரதி பட்டாங்காடு மனோ கருத்த கண்ணன். மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan. காராவையில் SR கோழி பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜீர் ஹரி.
ஓடி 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 ஓடி. ஆ ஆ ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
தற்பொழுது நான்காவதாக காட்டுக்குடி AKM Sivanya Kalimuthu Konar நினைவாக முத்துக்குமார் ஈத்தமரத்து காளியம்மன் பெரியசாமி தேவர் நினைவாக RR brother. ஐந்தாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் KMPM Sivaraman Servai.
ஆ ஓடி
மதமாடு செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக பிடாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பட்டாங்காடு அபினேஷ். மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RK brother Ramanathan Karavayal SR கோழி பண்ணை.
ஆ ஓடி ஓடி. ஆ ஓடி ஓடி ஓடி.
தற்பொழுது மூன்றாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் KMPM Sivaraman Servai.
ஆமாம். ஆ
வளைவு கவனம்.
ஓடி ஓடி
மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல். கார ஓரம் கட்டிக்கங்க, அங்கேயே கார் போட்டுமே. அம்மா பஸ் ஸ்டாப்புக்குள்ள நின்னுக்கம்மா, சைடுகள்ல மாடு வரும், உள்ள நின்னுக்க. மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக.
ஓடி ஓடி.
இரண்டாவதாக பிட்டாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பட்டாங்காடு அபினேஷ் செல்லப்பன் கோட்டை முத்து முனீஸ்வரர். மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan. Selvanendal ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. ஓரமா நின்னுக்கிறங்கம்மா. தற்பொழுது இரண்டாவதாக பிட்டாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக செல்லப்பன் கோட்டை முத்து முனீஸ்வரர் கருப்பையா. மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan Karavayal SR broiler.
ஓடி ஓடி லைட்டாக ஓடி.
இதுல லெப்ட்ல இடம் பார்த்துக்கிட்டு என்ன மண்டை வந்தா போறீங்க. இதுல லெப்ட்ல ஓரம் கட்டிக்க மாடுக போட்டு நம்ம திருப்பிக்கிறோம். நிக்கிறாளுக தள்ளிக்கிட்ட வண்டி திருப்பணும். மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல், இரண்டாவதாக பட்டாங்காடு, மூன்றாவதாக வேல்வரை.
ஓடி ஓடி ஓடி. ஆ ஸ்லோவா ஸ்லோவா. ஏ ஓடுறா. ஆ ஓடி ஓடி. ஆ பைக்கு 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 பைக்கு. ஆ நீ படிக்கணும். ஆ இல்லை. ஆ போங்க போங்க. ஆ போயிரு போயிரு. ஓடி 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 ஓடி.
ஆ ஓடி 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 ஆ ஓடி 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 ஆ ஓடி ஓடி ஓடி
நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி மோகு நீலகண்டன். இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் KMPM Sivaraman Servai ஓட்டி வருகின்ற சாரதி திருவத்தேவன் சரவணன் குட்டி.
ஓடி ஓடி ஓடி
மூன்றாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Kalimuthu Konar நினைவாக ஈச்சமரத்து காளியம்மன் பெரியசாமி தேவர் நினைவாக ஆனார் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா கமலேஷ். நான்காவதாக அரசர்குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன் KS Santhaiah ஓட்டி வருகின்ற சாரதி ஈச்சமரத்து பட்டாங்காடு சிலம்பரசன்.
ஓடி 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 அண்ணா ஓடி அண்ணா ஓடி ஓடி ஓடி
முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக.
ஓடி ஓடி ஓடி
இரண்டாவதாக பெரிய கோட்டை, மூன்றாவதாக காட்டுக்குடி முத்துக்கடா, நான்காவதாக அரசர்குளம். 12 வண்டியிலும் 3 மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக கார் போட்டும்.
ஆ அந்த
இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் KMPM Sivaraman Servai.
ஆ ஓடி ஆ ஓடி
மூன்றாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Kalimuthu Konar நினைவாக
என்ன நல்லா வந்துட்டு வர மாட்டுது. ஓடி ஓடி ஓடி
முத்துக்குடா ஈச்சமரத்து காளியம்மன் பெரியசாமி தேவர் நினைவாக RR brother.
அண்ணா ஓடிங்கண்ணே அண்ணா ஓடி ஓடி.
செல்வநேந்தலா பெரிய கோட்டையா? செல்வநேந்தலா பெரிய கோட்டையா? இதான் ஓட்டிக்க.
செல்வனேந்தலா பெரிய கோட்டையா? மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக பெரிய கோட்டை, மூன்றாவதாக காட்டுக்குடி, நான்காவதாக அரசர்குளம். மூன்றாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Kalimuthu Konar நினைவாக முத்துக்கிடா பெரியசாமி தேவர் நினைவாக RR brother.
அண்ணா ஓடி ஓடி ஓடி. ஆ ஓடி கொஞ்சம் அட்வான்ஸ், கொஞ்சம் அட்வான்ஸாக ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவில் இளையராஜா கமலேஷ். மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகார நினைவாக.
ஓடி ஓடி அண்ணா ஓடி.
இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் KMCM Sivaraman Servai. மூன்றாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Kalimuthu. நாங்க பார்க்கையில நான்காவதாக அரசர் குலம் செல்வனேந்தல ரத்தன கோட்டையா? ஓட்டிங்க, ரெண்டு பேரும் விரசு ஓட்டிக்கங்க. மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக பெரிய கோட்டை, மூன்றாவதாக காட்டுக்குடி முத்துக்கிடா.
ஆ ஓடி ஓடி அண்ணா ஓடி அண்ணா ஓடி ஓடிக்கலாம்.
எட்டிச்சேரி மோகா திருவசேவன் சரவணனா. மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக பெரிய கோட்டை.
ஆ அப்படியே.
முதமாடு செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகார நினைவாக. இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் KMCM Sivaraman Servai. மூன்றாவதாக காட்டுக்குடி முத்துக்கிடா, நான்காவதாக அரசர்குளம். அப்படியே ஓரங்கட்டிக்கணும் இடம் மட்டும் ஓட்டிக்கிறங்க, அடைச்சுக்கிறாதிய. தற்பொழுது முதலாவதாக பெரிய கோட்டை, இரண்டாவதாக செல்வனேந்தல். டேய் தம்பிரா தள்ளிக்க, வெளியால் வராத தள்ளிக்க.